ஆயிரம் சிவலிங்கம் ஆறு வற்றும் போதுதான் தெரியுமாம் மிரள வைக்கும் மர்மம். கர்நாடகா மாநிலத்தில் சிர்சி என்ற ஊரிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிராமத்தில் சால்மலா என்ற ஆறு அமைந்துள்ளது. இந்த சால்மலா ஆற்றில் 1000 லிங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு சகஸ்கார சோஸ்திரம் என்ற சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறது. இந்த ஆற்றில் சிவலிங்கம் மட்டுமல்லாமல் ராமர், லட்சுமி, பிரம்மன் போன்ற சுவாமி சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் இந்த சிலைகள் இருப்பதால் இயற்கையாகவே அபிஷேகம் செய்வது போன்ற காட்சி மிகவும் அதிசய நிகழ்வாக கருதப்படுகிறது. ஆனால் சல்மலா ஆற்றில் ஏன் இவ்வளவு சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்பதற்கான வரலாற்று உண்மைகள் மட்டும் இன்றும் மர்மமாகவே உள்ளதாம். ஆண்டுதோறும் சிவராத்திரியின் போது ஏராளமான மக்கள் இங்கு வந்து சிவனை வணங்கி செல்கிறார்களாம். இயற்கை எழில் சிந்தும் இந்த இடத்தை சுற்றி பச்சை பசேல் என்று மரங்களும் சலசல என்று ஓடும் நதியும் மனதிற்கு இதமளிக்கும். ஆற்று நீரோத்திற்கு இடையே இருக்கும் பாறைகளில் லிங்கங்கள் புடைப்பு சிற்பங்களாக காட்சி தருகிறது. நன்றி.